தொழில் மூலமா ஏற்படும் பில்லி சூனியம் நிவர்த்திக்கு எந்த கோயில் போகணும் மேம்?
அதாவது இப்ப பாத்தீங்கன்னா நல்லா ஓடிட்டு இருந்துச்சு, அந்த தொழில வந்து ஏதாவது சூனியம் வச்சுட்டாங்க, எனக்கு வந்து சரியா தொழில் சிறப்பா இல்லை அப்படின்னு சொல்றவங்க உண்டு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இடத்தையே காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க, இந்த இடம் சரியில்லை, அடுத்த இடம் சரியா போகணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அதுக்கு என்ன போடணும், எங்க போனா சிறப்பா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வனதுர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வனதுர்க்கை எங்க இருக்குன்னா கும்பகோணத்துல கதிராமங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வனதுர்க்கை இருக்காங்க. அங்க இருக்க அந்த ஸ்தலத்துக்கும் போகலாம். அல்லது நீங்க இருக்கக்கூடிய ஏரியால எங்கேயாவது வனதுர்க்கை இருந்துச்சுன்னா என்னைக்கு போய் வழிபாடு பண்ணணும்னா அமாவாசை அன்னைக்கு போகணும். அதுவும் அமாவாசை அன்னைக்கு எப்ப போகணும் செஞ்சா சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகல் பொழுதுல செஞ்சா சிறப்பு கிடையாது. சனி பகவானோட ஹோரை இரவுல வரும், சரிங்களா? அன்னைக்கு போகலாம். சப்போஸ் சனிக்கிழமையே அமாவாசை வருது அப்படின்னா 6 மணிக்கு மேல போய் நீங்க அங்க பூஜை பண்ணீங்கன்னா உங்க தொழில்ல ஏற்படக்கூடிய பில்லி சூன நிவர்த்தியாகி நல்லா இருக்கும். நம்ம என்ன வாங்கிட்டு போய் கொடுத்தா அதுக்கு சிறப்பா இருக்கும்னா பவள மல்லி. அது பாத்தீங்கன்னா சிகப்பு கலரும் இருக்கும், வெள்ளை கலரும் இருக்கும், சரிங்களா? அது நீக்கக்கூடிய, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய குற்றங்களை நீக்கக்கூடிய ஒரே மலர் வந்து பவள மல்லி தான். சிவனும் பிரம்மாவும் கலந்த ஒரு சொரூபம், சிவனும் சக்தியும் கலந்த ஒரு சொரூபம் பவளமல்லி. அந்த பவளமல்லி கலந்தது இல்லையா, அந்த அர்ச்சனை பண்றோம் அல்லது ஹோமம் பண்றோம்னா யாரை வச்சு பண்ணா ரொம்ப சிறப்புன்னா, அதாவது ராகு சாரம் பெற்ற திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரவங்களை உள்ளவங்களை வச்சு நீங்க பூஜை பண்ணாலும் சிறப்பு. அல்லது இந்த நட்சத்திரத்தை உள்ளவங்களை கூட கூட்டிட்டு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் சிறப்பு. இதை செஞ்சு பாருங்க, உங்க தொழில ஏற்பட்டிருக்கக்கூடிய புள்ளி சூனம் நிவர்த்தியாகி நீங்க நல்ல தொழில் வளர்ச்சியாகி நல்லா மேலும் மேலும் வளரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.